நம் தாய்மொழி தமிழிற்கு முதல் வணக்கம் மற்றும் Magizhchi Fm இயக்குனர் மகேந்திரன் அவர்களுக்கும் வணக்கம். வானொலியை பற்றிய ஒரு கவிதை. வானவில்லின் பல்வண்ணம் போல் பல்சுவை நிகழ்ச்சியை தொகுத்து பகவலனாய் பாரியெங்கும் பறைசாற்றி பாமரனும் படித்தறிய நீ செய்த தொண்டுகள் ஏராளம் ஏராளம். பண்டைய காலத்து தென்றலாய் இன்றளவும் இரவு நேரத்தில் கேட்கும் போதெல்லாம் இனிய தென்றலாய் வருடிவிட்டுதான் செல்கின்றாய். எத்தனை எத்தனை தொழில்நுட்பம், எண்ணிலடங்கா தொழில்நுட்பம் அனைத்துமே வெட்கப்படும் நடுசாமத்தில் உந்தன் ஒலியை கேட்டால் பொறாமையும் கொள்ளும். உந்தன் இன்னிசை கேட்டு விழிமயங்கிய இரவுகள் ஏராளம். எடுத்து கூற ஆளில்லா நேரத்தில் எடுத்ததையெல்லாம் எட்டு திக்கும் எடுத்து கூறி ஏணியாய் ஏற்றிவிட்டாய் பலரையும். அவன் அறிவான் உந்தன் புகழ். இன்றளவும் உன்னுடன் பயணிக்க துடிக்கும் பயணித்துக் கொண்டிருக்கும் இதயங்கள் கூட ஏராளம் ஏராளம். நன்றி.